ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். தரை தோட்டத்தில் வளர்கிற செடிகளை விட மாடி தோட்டத்தில் தொட்டியில் வளர்கிற செடிகளுக்கு அதிகமாக பூச்சி தாக்குதலும் ஏற்படும், நோய் தாக்குதலும் ரொம்பவே ஏற்படும். இதுக்கு என்ன காரணம்னா, மண்ணில் வளர்கிற செடிகள் ஒரு எதிர்ப்பு சக்தியோடு வளரும். ஆனால் தொட்டியில் வளர்க்கப்படுற செடிகள் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும். அதுதான் காரணம். இப்போ நம்ம ஒரு கத்தரி செடியை பார்க்குறோம். நல்ல ஒரு பூ பூத்து காய்க்கிற தருணத்தில் இருக்குது. ஆனால் ரொம்ப பூச்சி தாக்குதல் ஏற்பட்டு வீக்காகவே நிற்கு பாருங்க. துளிர் இலைகள் கூட இந்த செடியால் விட முடியல. இந்த கத்தரி செடியால் இதிலேருந்து மீண்டும் நல்லா வர முடியல. அதனால் மொத்தமாக இந்த கிளைகளை எல்லாத்தையுமே ட்ரிம் பண்ணி விடுறேன். கத்தரி செடி மட்டும் இல்லை, வேறு எந்த செடிகளாக இருந்தாலும் அதிகமாக பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் ஏற்பட்டால் நம்ம இதை தான் செய்யணும். ஒரு செடி இந்த மாதிரி கட் பண்ணி விடும்போது அதுக்குள்ளே பெரிய ஹார்மோன் மாற்றமே நடக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம எப்படியாவது பொழைச்சி வரணும்னு ரொம்ப வேகமாக துளிர்க்க ஆரம்பிக்கும். பூச்சிகள்கிட்டையும் நோய்கள்கிட்டையும் போராடி இந்த செடி ரொம்ப வீக்காக இருந்திருக்கும். அதனால் இந்த மாதிரி நேரங்களில் மண்ணை நல்லா கிளறி விட்டு தேவையான திட உரங்கள் கொடுக்கணும். ஆட்டு உரம், மாட்டு உரம், மண்புழு உரம், நம்மக்கிட்ட என்ன உரம் இருக்கோ அதை கொடுத்துக்கிட்டு வரலாம். கொடுத்துட்டு ஏதாவது ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரும் மண்ணுக்கு கொடுக்கணும். நான் நம்ம செடிகளுக்கு எப்போவுமே புண்ணாக்கு கரைசல் தான் கொடுப்பேன். நம்ம செடி நல்லா பச்சை பசேல்னு துளிர்த்து வந்திருக்கு. இந்த நேரத்தில் மறுபடியும் பூச்சி தாக்காமல் இருக்கிறதுக்காக வருமுன் காப்போங்கிற மாதிரி இயற்கை கரைசல்களை 10 நாளைக்கு ஒரு வாட்டி தொடர்ந்து மாற்றி மாற்றி தெளிச்சுக்கிட்டு வரணும். அப்போந்தான் செடி செழிப்பாக அந்த மாதிரி வளரும். இப்போ நம்ம கத்தரி செடி பூக்கள்லாம் விட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதலை எப்படி தடுக்கிறது, அதுக்கு என்ன மாதிரி உரங்கள்லாம் கொடுக்கறதுன்னு நம்ம சேனலில் தனி வீடியோ கொடுத்துருக்கேன். அதோட லிங்கை ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். இப்போ நம்ம கத்திரி செடியை கட் பண்ணி விட்டு பராமரிப்பு கொடுத்து கரெக்டாக 1.5 மாதம் ஆகுது. எவ்வளோ காய்களோடு இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், நிறைய பிஞ்சுகளோடையும் இருக்குது. இங்கே பாருங்கள், மொட்டுக்களும் நிறைய இருக்குது பாருங்கள். செடியை பார்க்குறதுக்கே ரொம்ப செழிப்பாயிடுச்சு. தரைத்தோட்டத்தில் வளர்கிற செடிகளுக்கு பராமரிப்பு கொடுக்கலன்னா கூட அந்த செடிகள் நல்லா வளர்ந்து நமக்கு நல்ல அறுவடை கொடுக்கும். ஆனால் மாடி தோட்டத்தில் தொட்டியில் வளர்கிற செடிகளுக்கு நம்ம எந்த அளவுக்கு பராமரிப்பு உரங்கள்லாம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் செடிகள் நல்லாவும் வளரும், நமக்கு நல்ல அறுவடையும் கொடுக்கும். பூச்சிகள் வந்தாலும் வரலைன்னாலும் 10 நாளைக்கு ஒரு வாட்டி தவறாமல் இயற்கை கரைசல்களை தெளிச்சுக்கிட்டு வாங்க. இயற்கை கரைசல்கள்னால் என்னென்னா புண்ணாக்கு கரைசல், கற்றாழை கரைசல், அப்புறம் மீன் அமிலம், பஞ்சகாவியா, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தெளிச்சுக்கிட்டு வரலாம். கத்தரி செடிக்கு மண்கலவை தயாரிக்கும் போதே சாம்பல், வேப்ப புண்ணாக்கு மாதிரியான உரங்களை மண்கலவையில் சேர்க்கணும். அப்படி சேர்க்கும்போது கத்தரி செடி நோய் எதிர்ப்பு சக்தியோட செழிப்பாகவும் நல்ல ஒரு வெயிலை தாங்குற சக்தியோடையும் வளரும். இந்த கத்தரி செடிக்கு நான் கொடுத்த பராமரிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.